السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: صيام يوم عرفة أحتسب على الله أن يكفر السنة التي قبل والسنة التي بعد، أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபீன்கள் மீதும் தபா தாபீன்கள் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அன்னாம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே நூற்று அறுபத்தி இரண்டாவது வசனத்திலே கூறுகிறான், குல் இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஓ நபியே கூறுங்கள், நிச்சயமாக எனது தொழுகை, வ நுசுகி எனது வணக்கம், எனது குர்பானி, வ மஹ்யாய எனது எனது ஜீவியம், வ மமாத்தி எனது மரணம், வலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அகிலத்தின் ரப்பாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறான். அன்பானவர்களே, இது போன்ற வாழ்க்கையை தான் ஒரு முஸ்லீம் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். அதே போல் அன்பானவர்களே, சூர ஹஜ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே முப்பத்தி ஏழாவது வசனத்திலே கூறுகிறான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலு தக்வா மின்கும். அல்லாஹ் கூறுகிறான், குர்பானியின் மாமிசங்களோ அவற்றின் உதிரங்களோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும், ஆனால் உங்களுடைய தக்வா, பயபக்தி, இரையச்சம் இதுதான் அல்லாஹ்விடத்து அல்லாஹ்விடம் சென்றடைகிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அழகாக தெளிவாக எடுத்து காட்டுகிறான். எனவே தான் அன்பானவர்களே, குர்பானி என்பது ஒரு இபாதத், குர்பானி என்பது ஒரு வணக்கம். அதிலே ஒவ்வொரு எட்டும் நாம் பார்த்து பார்த்து வைக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், யாரெல்லாம் குர்பானி தருகிறார்களோ அவற்றிலே சில நபர்களுக்கு பெருமை, ஆணவம், அதாவது அந்த உதியாக்களை காட்டி காட்டி பெருமை அடித்தல். நான் ஆட்டை இவ்வளவு இவ்வளவு விலைக்கு பிடித்திருக்கிறேன், நான் மாட்டை இவ்வளவு இவ்வளவு விலைக்கு வாங்கி இருக்கிறேன், அதே போல ஒட்டகத்தை இவ்வளவு விலைக்கு நான் வாங்கியிருக்கிறேன் என்று பெருமை அடிக்கக்கூடிய ஒரு வாசகம், ஒரு வாசல் இந்த இடத்தில் இருக்கிறது சகோதரர்களே. எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில கூறு கூறுகிறான், நீங்கள் செய்யக்கூடிய குர்பானி அல்லாஹ் எதை பார்க்கிறான் என்றால் உம்முடைய தக்வா, இறையச்சத்தை பார்க்கிறான். எனவே தான் நாம் குர்பானி தரக்கூடியவர்கள் தன்னுடைய நீயத்தை சரியாக முறையாக வைக்க வேண்டும். தன்னுடைய நீயத்தை சரியாக முறையாக வைத்து யார் குர்பானி தருகிறார்களோ அவர்கள் குர்பானியுடைய முழு நன்மையை பெற்றுக் கொள்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக எடுத்து காட்டுறாங்க சகோதரர்களே. எனவே இந்த விடயத்திலே முஸ்லிம்கள் அனைவரும் அதாவது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அதே போல் அன்பான மேலும் பாருங்க, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஐயாமே தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய தக்பீர் சொல்லும் நாட்கள், ஐயாமே தஷ்ரீக் வந்துவிட்டாலே நாம் தக்பீர் சொல்வது நம் மீது வாஜிபாக இருக்கிறது. அந்த தக்பீர் இருக்கிறதே, வருகின்ற பதினாறாம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ரில் இருந்து துவங்கி இருபதாம் தேதி வியாழக்கிழமை அசர் வரை கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வக்துகள், இருபத்தி மூன்று தொழுகை, ஃபர்லான தொழுகைக்கு பிந்தி நாம் தக்பீர் சொல்வது நம் மீது கடமையாக இருக்கிறது.
அதாவது தக்பீர் சதா தக்பீர் சொல்வது, ஒரு முறை தக்பீர் சொன்னால் அது வாஜிப். யார் மூன்று முறை தக்பீர் சொல்கின்றார்களோ அது முஸ்தஹப் சகோதரர்களே. எனவே அன்பானவர்களே, இந்த தக்பீரை நாம் கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓத வேண்டும். இது தான் இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அந்த தக்பீர் என்னவென்றால், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த தக்பீர் இருக்கின்றதே அன்பானவர்களே, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த ஐந்து நாட்கள் கண்டிப்பாக தஸ்பீ ஓத வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தையும் முஸ்லிம்கள் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல மேலும் பாண்கிற அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானிக்கு தடை அதாவது தடையுள்ள பிராணிகள் யாரெல்லாம் குர்பானி தருகிறார்களோ அவர்கள் அந்த பிராணிகளிலே சில தன்மைகள் இருக்கும். அந்த தன்மை இருந்தால் அவர்கள் குர்பானி தரக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அர்பவுன் லா தஜூசு ஃபில் அதாஹி அல் அவ்ராவுல் பையுன் அவ்ருஹா அவு கமா கார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நான்கு வகையான பிராணிகள் அதனுடைய தன்மை, நான்கு வகையான பிராணிகளை அதனுடைய தன்மைகளை குறைபாடுகள் இருந்தால் அந்த பிராணிகளில் குர்பானி தரக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அது எந்த அதாவது எந்த சிஃபாத் என்று சொன்னால், அல் அவுராவுல் பையுன் அவுருவா, பார்வை பார்வை இல்லாதது, வல் மரீதா நோய்வாய்ப்பட்டது. எந்த பிராணியில நோய் இருக்கிறதோ அந்த பிராணியை நாம் குர்பானி செய்யக்கூடாது. வல் அர்ஜாவு பையுனு தலுஹுவா, ஊனமுற்றது. வல் கபீரா வல் கபீரத் வல் கபீ வல் கபீரத்துல்லதி லா துன்கி, எலும்பில் மஞ்சை இல்லாத மெலிவு, அதாவது எலும்பில் மஞ்சை இல்லாத மெலிவு பலகீனமான பிராணிகளை கூட நாம் குர்பானி தரக்கூடாது. சகோதரர்களே, இது போன்ற அதாவது குறைபாடுகள் உள்ள பிராணிகளை நான் குர்பானி கொடுத்தால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கண்ணியமானவர்களே, இந்த இடத்திலே நாம் சிந்திக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா?
நாம் ஒரு குர்பானியை தருகிறோம், ஒரு ஆட்டை தருகிறோம், ஒரு மாட்டை தருகிறோம், அல்லது ஒரு ஒட்டகத்தை தருகிறோம். அந்த ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் ஒட்டகமாக இருந்தாலும் அதனுடைய தன்மைகள் பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். அதிலே குறைபாடுகள் இருக்கக்கூடாது. அதிலே குறைபாடுகள் இருந்தால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அல்லாஹ் அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், சகோதரர் சிந்தித்து பாருங்க, இந்த குர்பானி தரக்கூடிய பிராணிகள் மட்டும்தானா? யாரெல்லாம் குர்பானி தருகிறார்களோ அன்பானவர்களே, ஒரு பிராணி குறைபாடுகள் இருந்தாவே அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொன்னால், யார் குர்பானி தருகின்றார்களோ அவர்கள் பொய் சொல்லலாமா? அவர்கள் துரோகம் செய்யலாமா? அவர்கள் விபச்சாரத்தில் ஈடுபடலாமா? அது மட்டுமல்ல அன்பானவர்களே, அவர்கள் பிரார்த்தனம் செய்யலாமா? யார் குர்பானி தருகின்றார்களோ முனாஃபிக் நயவஞ்சகதனத்தில் ஈடுபடலாமா? அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்றால் அன்பானவர்களே, அவர் ஹராமான சம்பாத்தியம், ஹராமான அதாவது ஹராமான ரிஸ்க் அவர் உண்ணுகிறார் என்று சொன்னால் குர்பானி தரக்கூடியவர் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, எப்படி குர்பானி பரிசுத்தமாக இருக்கிறதோ, எப்படி பரிசுத்தமான குர்பானியை தருகின்றீர்களோ அது போன்று குர்பானி தரக்கூடியவர்கள் உங்களிடத்திலே இது போன்ற தீமைகள் இருந்தால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு நீங்கள் குர்பானி செய்யுங்கள். நிச்சயமாக அந்த குர்பானி இருக்கின்றதே அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படும். இது ஒவ்வொரு முஸ்லிம்களும் கவனிக்கக்கூடிய விஷயம். நாம் நினைக்கிறோம் பிராணி சரியாக இருந்தால் போதுமானது, நாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லையா? அப்படியெல்லாம் அன்பானவர்களே, எப்படி குர்பானி பிராணி சரியாக முறையாக இருக்க வேண்டும் என்று ஷரியத் வலியுறுத்துகின்றதோ அது போன்றுதான் குர்பானி தரக்கூடியவர் கூட அவருடைய பாவங்கள், தீமையில் பட்ட அதாவது குற்றங்களை அனைத்து விட்டுவிட்டு இதையும் தியாகம் செய்து யார் குர்பானி தருகின்றார்களோ அந்த குர்பானி தான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட குர்பானி. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்திலே முஸ்லிம்கள் கவனமாக இருக்க வேண்டும், விழிப்புணர்வு இருக்க வேண்டும். அதே போல பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு காலத்துல ஈதுடைய நாள் வந்து விட்டால் முஸ்லிம்களுடைய இந்த உறவுகள் அந்த உறவு அந்த உறவு சந்திப்பாங்க, அந்த உறவுகள் இந்த உறவு சந்திப்பாங்க. குழந்தையாக இருந்தால் பெரியவருக்கு மரியாதை செலுத்துவார்கள், பெரியவராக இருந்தால் குழந்தைகள் மீது அன்பு செலுத்துவார்கள். இது போன்ற ஷரியத்தை முறையாக பின்பற்றி வந்தார்கள். ஆனால் சகோதரர்களே, இந்த காலத்தில் எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு விருந்தாளி வந்தாவே வெறுக்கக்கூடிய நிலையிலே ஏற்பட்டு விட்டது. உதாரணமாக ஒரு லத்தீஃபாக அதாவது சொல்லுவாங்க, ஈத் பெருநாளிலே ஒரு மருமகன் ஒரு மாமனார் வீட்டுக்கு போறாராம். வேற வெளியாள் இல்லை, வீட்டில் இருக்கிற ஆளு, ரொம்ப தூரத்து சொந்தமா இல்லை, பெண் கொடுத்த சொந்தம் இருக்கு இல்லையா. ஈத் பெருநாள அந்த மாமனார் வீட்டுக்கு போறாரு. மாமனார் வீட்டுக்கு போன உடனே மாமியார் என்ன செய்கிறாங்க, பா ஏதோ மரும மாப்பிள்ளை வந்திருக்காரு சொல்லிட்டு ஒரு கோழியை பிடி பெரிய கோழியை பிடிச்சி அதை அறுத்து அதை பொறிச்சு தஸ்தர்ஹானில் வைக்கிறாங்க. மாப்பிள்ளைகிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை வந்து சாப்பிடுப்பா, ஏதோ ஈது மிலாகத்துக்காக வந்திருக்க, நீ சாப்பிடுப்பா. அவர் சொல்கிறாரு, ஏம்மா இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிட்டீங்க, நான் மிலாகத் வாங்கிட்டு இந்த துவா வாங்கிட்டு போயிருப்பேன் இல்லையா. அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். ச அதுக்கு பிறகு அவங்க சொல்கிறாங்களாம், அவரே மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, அந்த தஸ்தர்கானில் உட்காந்துட்டார் சாப்பிட்றதுக்காக. அப்போ அந்த மாமியார் சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ளை நீ எதுவும் நினச்சிக்காத, எங்கள் வீட்டில் நாங்கள் பத்து கோழி வளர்ப்போம், எங்கள் வீட்டில் நாங்கள் பத்து கோழியை வளர்ப்போம், அதில் ஒரு கோழியை ஒரு நாய் தூக்கின்னு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நினச்சிக்கிறேன். சகோதரர்களே, ஒரு உறவு, ஒரு சொந்தம், கிட்ட சொந்தத்துக்கு இந்த நிலைமை என்று சொன்னால் இந்த காலத்தில் சொந்தத்தை மறந்து விட்டார்கள் சகோதரர்களே. இந்த காலத்தில் சொந்தத்தை மறந்து விட்டார்கள். சொந்த இந்த சொந்தம் அந்த வீட்டுக்கு போனாலும் கூட பல வகையான சைகை கொண்டு வரக்கூடாது என்ற கண்டிஷன் ஆகிவிட்டார்கள் சகோதரர்களே. எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயம் இருக்கின்ற ஏன் என்று சொன்னால் ஈதுடைய நாளிலே நாம் பெரிய அதான் பெரியவர்களிடத்தில் துவா வாங்க வேண்டும், சிறியவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும். இது தான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. இதை நாம் கடைபிடிக்க வேண்டும் சகோதரர்களே. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் பாருங்க, கண்ணியமானவர்களே, உண்ண அதாவது நாம் குர்பானி தர்றோம் இல்லையா, அந்த குர்பானியில உண்ணக்கூடாத உறுப்புகள் நம்ம நினைக்கிறோம். குர்பானி பிரியாணி பிராணியாக இருந்தாலும் சரி, சாதாரண பிராணியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆடு இருக்கு, ஒரு மாடு இருக்கு, ஒரு ஒட்டகம் இருக்கு. அந்த ஒட்டகத்துல ஆட்டுல மாட்டுல எழு அதாவது ஏழு ஏழு உறுப்புகள் இருக்கிறது. அந்த உறுப்புகளை சாப்பிடுவது இஸ்லாம் தடை செய்கிறது, ஹராம் என்கிறது. இதை நாம் கவனத்திலே கொள்றதில்லை. அந்த ஏழு உறுப்புகள் என்னவென்றால், ஒன்று இரத்தம், இரத்தத்தை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா ஹராம். இரண்டாவது ஆண்குறி, மூன்றாவது பெண்குறி, நான்காவது பித்தப்பை, பித்தப்பை இருக்குல்ல அது, ஐந்தாவது இரு விதைகள், இரு விதைகள் இதை சாப்பிட்டாலும் ஹராம், தடுக்கப்பட்டது இஸ்லாம். ஆறாவது மூத்திரப்பைகள்.
ஏழாவது கழலை. அன்பானவர்களே, இந்த ஏழு விஷயத்தை ஒவ்வொரு, அதாவது எந்த பிராணிகள் அறுத்தாலும் அதுல இந்த ஏழு விஷயத்தை என்ன செய்யணும், தூக்கி வெளியே போட்டுடணும். அது யாராவது சாப்பிட்டால் இது ஹராம், தடை செய்யப்பட்டது, இஸ்லாம் வெறுக்கிறது. எனவே அன்பானவர்களே, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இதை கண்டிப்பாக கவனத்தில் வைக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களை, மேலும் பாருங்க, இந்த துல் ஹஜ் ஒன்பதாம் தேதி வரக்கூடிய அரஃபாவுடைய நாள் வருது இல்ல? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹ் அன் யுகஃபிர ஸனதல்லதி கப்ல வஸனதல்லதி பஅத அவு கமா கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அரஃபாவுடைய நாளிலே நோன்பு நோற்பது, அரஃபாவுடைய நாள் எத்தனை நோன்பு? ஒரு நோன்பு. அரஃபா நாளிலே நோன்பு நோற்பது முந்தைய ஆண்டு மற்றும் அதற்கு பிந்தைய ஆண்டு பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். யார் அரஃபாவுடைய நோன்பு நோக்கிறார்களோ முந்தைய ஒரு ஆண்டு, முழுமையாக ஒரு ஆண்டு, அதோ அதே போல பிந்தைய ஆண்டு, பிந்தைய ஆண்டு என்று சொன்னால் நாம் இன்னும் அதில் காலெடுத்து காலடி எடுத்து எடுத்து வச்சிருக்க மாட்டோம். இரண்டு ஆண்டுகள் நம் இடத்தில் பாவங்கள் நிகழ்ந்திருந்தால் அல்லாஹ் இந்த நோன்பின் பரக்கத்து கொண்டு இந்த நோன்பை பரிகாரமாக ஆக்கி உன்னுடைய பாவத்தை மன்னிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எனவே அன்பானவர்களே, அரஃபாத்துடைய நோன்பை கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் இதனுடைய நன்மை இருக்கின்றது, மிகப்பெரிய ஒரு நன்மை. அந்த பாக்கியத்தை பெறுவதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீம் இது கவனத்தில் வைக்க வேண்டும் சகோதரர்களே. அதே போல் அன்பானவர்கள், மேலும் பாருங்க, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானி கொடுக்காதவர் தமது தொழுமிடத்திற்கு வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படின்னு ஹதீஸ் வருது பாருங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் வஜத சாஅத்தன் லி அன் யுதஹி ஃபலம் யுதஹி ஃபலா யஹ்துர் முஸல்லானா ரவாஹு ஹாக்கிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குர்பானி கொடுக்காதவர் தமது தொழுமிடத்திற்கு, தமது தொழுமிடம் என்றால் ஈதுகாவுக்கு வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்யறாங்க. யார சொல்றாங்க தெரியுமா? எவரிடத்திலே பதினோரு சவரன் நகை இருக்கிறதோ, எவரிடத்திலே அறுநூத்து பனிரெண்டு கிராம் இந்த வெள்ளி இருக்கின்றதோ, எவரிடத்திலே இதற்கு நிகரான வஸ்துக்களோ பொருட்களோ காசோ பணமோ இதற்கு நிகராக இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக குர்பானி தர வேண்டும். கூடுதலாக சொல்லப்பட்டிருக்கின்றது, துல்ஹஜ் ஈதுடைய நாள், அடுத்த நாள், திரும்ப அடுத்த நாள், மூன்று நாட்கள் அவர் ஒரு முஸ்லிம் இடத்தில் அத்தியாவசிய செலவுகள் போவ ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவருடைய கையில் இருக்குது என்று சொன்னால் அவரும் குர்பானி தர வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அன்பானவர்களே, இவர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் உமக்கு வசதி தந்து நீ குர்பானி தராவிட்டால் என்னுடைய ஈதுகாவுக்கு நீ வர வேண்டாம். எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை பாருங்க. யாரை பார்த்து சொல்லுவாங்க ஈதுகாவுக்கு வராதீங்க தொழாதீங்கன்னு சொல்லி? யாரை பார்த்து சொல்லுவாங்க? முஸ்லீம் அல்லாதவரை பார்த்து அல்லாதவரை பார்த்துன்னு சொல்லுவாங்க. எனவே சகோதரர்களே, இது கடுமையான எச்சரிக்கை. எனவே இந்த விஷயத்திலே அல்லாஹ் நமக்கு வசதி தந்திருந்தால் கண்டிப்பாக குர்பானி தர வேண்டும், குர்பானியுடைய நன்மையை பெற வேண்டும். இல்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்களே, என்னுடைய ஈதுகாவுக்கு வர வேண்டாம் என்று, அந்த சாபத்திற்கு நாம் ஆளாவோம். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை ஒவ்வொரு முஸ்லீம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் மேலும் பாருங்க அன்பானவர்களே, இந்த குர்பானியுடைய இபாதத்து இருக்குல்ல, மற்ற இபாதத்துல அவ்வளவு பெருமை இருக்காது. குர்பானி இபாதத்து அதிகம் பெருமை வரும். ஒரு ஆட்டை வாங்குறானா அவனை விட மிஞ்சலாம், மக்கள்கிட்ட பெருமையா பேசலாம், மக்கள்கிட்ட அதாவது தெளிவா எடுத்து காட்டலாம். நான் இவ்வளவு ஆயிரத்துக்கு இவ்வளவு லட்சத்துக்கு நான் பிடிச்சிருக்கேன், இவ்வளவு லட்சத்துக்கு நான் எடுத்திருக்கேன் என்று பெருமைக்கு பேசக்கூடிய அதிக வாய்ப்பு எதில் இருக்குன்னு சொன்னால் குர்பானியுடைய விஷயத்தில் இருக்கிறது. எனவே அன்பானவர்கள், இந்த விஷயத்தில மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய குர்பானுடைய நாட்டை பார்க்கவில்லை, மாட்டை பார்க்கவில்லை, அதனுடைய ரத்தத்தை பார்க்க, அதனுடைய இறைச்சியை நான் பார்க்கவில்லை, நான் பார்ப்பது எல்லாம் உன்னுடைய உள்ளத்தை பார்க்கிறேன், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய தக்வாவை பார்க்கிறேன், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இறையச்சத்தை பார்க்கிறேன் என்பது தான் குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. இதைத்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். உதாரணமா பாருங்க சகோதரர்களே, நீங்க பிரபலமா பார்த்திருப்பீங்க, ஒரு ஆடு, அதனுடைய மார்பு பகுதியில் அல்லாஹ் என்று எழுதப்பட்டிருந்துச்சு இல்லையா? உண்மையாக அதனுடைய பிரைஸை பார்த்தா, அதனுடைய விலையை பார்த்தால் இருபது பதினஞ்சாயிரம் இல்லை இருபதாயிரம் ரூபாய் இருக்கும். அல்லாஹ் என்று எழுதப்பட்டு விட்டது என்பதற்காக வேண்டி ஒரு மனுஷன் மூணு லட்சம் ரூபாய் கேட்கிறான், இன்னொருத்தர் அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்கிறாரு, இன்னொருத்தர் எட்டு லட்சம் ரூபாய் கேட்கிறாரு. ஏன்? அந்த ஆட்டு மேல் அல்லாஹ் என்று எழுதப்பட்டிருந்து என்பதற்காக. சகோதரர்களே, இதை ஏன் எடுக்கிறாங்க? அந்த பெருமை எனக்கு கிடைக்க வேண்டும். நாம் உலகத்தில் பார்க்கிறோம், எத்தனை ஆஃபீஸுகள் இருக்கிறாங்க, எத்தனை குர்ஆன் ஓதுறவங்க இருக்கிறாங்க. ஒரே இடத்துல ஒரே சிட்டிங்கிலே குர்ஆனை ஓதக்கூடிய எத்தனை ஆபீஸ்கள், அல்ல லட்சக்கணக்கான ஆபீஸ் இந்த உலகத்தை இருக்கிறாங்க. அவங்க தொழு வைக்கிறாங்களா இல்லையா? சகோதரர், அவருடைய உள்ளத்திலே ஒரு குர்ஆன் முழுவதும் இருக்கிறது, முப்பது ஜூஸ் இருக்கின்றது.
முப்பது பாராயிரம் முப்பது பகுதி இருக்கின்றது, முப்பது ஜூஸ் இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் அவருடைய உள்ளத்தில் இருக்கிறது. இருக்கிறதா இல்லையா? ஆட்டிலேயாவது தோல் மேலே எழுதப்பட்டிருக்கிறது, ஆனால் அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் எழுதி விட்டார். அந்த அதிர்த்துக்கு என்ன செய்யறாங்க? பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து அழுகுறாங்க. முத்தோலியா இருக்கட்டும், பட்டிலா இருக்கட்டும், சகோதரர்களே, இல்லாத இடத்துல என்ன பிரச்சனை இல்லை, இருக்கிற இடத்துல கூட வருமானம் கொட்டக்கூடிய பள்ளிவாசலும் கூட இப்படித்தான் நினைக்கிறான். ஏன் என்று சொன்னால் இதுல புகழ் இல்லை. அத்தனை நினைக்கிறான். ஒரு தோல் மேல ஆட்டு மேல அல்லாஹ் எழுதப்பட்ட ஆட்டை எட்டு லட்சம் ரூபாய் கேட்கிறான். சகோதரர்களே, ஒருடைய உள்ளத்திலே குர்ஆன் இருக்கின்றது, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தர்றது மூக்கல் அழுகுறான். இப்ப தெரியுதுங்களா எதுல பெருமைன்னு சொல்லிட்டு? எனவே அன்பானவர்களே, குர்பானி தரக்கூடிய ஒரு சின்ன பெருமை இருந்தாலும் அல்லாஹ் அனைத்து அமலையும் அழித்து விடுவான். எனவே இந்த விஷயத்திலே ஒவ்வொரு முஸ்லிம்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்ல நல்லடியார்களே, இன்னொரு விஷயம் பாருங்க. இந்த குர்பானி நேரத்தில் நம்ம சிந்திக்கக்கூடிய, அதாவது இந்த குர்பானியுடைய நேரத்திலே கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஈத்வா ஈத் அத்வாவுடைய நாளிலே ஒரு நம்ம ஆட்டை அறுக்கிறோன்னு வைங்களேன், ஒரு ஆட்டுக்கு முன்னாடி அறுக்காதீங்க. அதே போல ஒரு மாடு இருக்கு, மாட்டுக்கு முன்னாடி அறுக்காதீங்க. ஒரு ஒட்டகம் இருக்குது, ஒட்டகத்துக்கு முன்னாடி அறுக்காதீங்க. ஏன் என்று சொன்னால் நமக்கு எப்படி உணர்வு இருக்கின்றதோ அதற்கும் உணர்வு இருக்கின்றது, நமக்கு எப்படி வலி இருக்கின்றதோ அதற்கும் வலி இருக்கின்றது. இதை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கத்தியை கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், வைத்தவுடன் அறுபட வேண்டும். மொக்க கத்தியை வைத்துக் கொண்டு கழுத்தில் இழுத்து கொண்டு இருக்காதீர்கள், அதை வேதனை தராதீர்கள். ஏன் என்று சொன்னால் இதையும் நம் முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இஸ்லாம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே அன்பானவர்களே, இவை அனைத்தையும் நாம் கவனத்தில் கொண்டு குர்பானியை அதன் முறைப்படி செய்தால் நிச்சயமாக அதனுடைய முழு நன்மையும் நாம் பெற முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.